ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம். நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க, இவங்க எங்கடா போனாங்க, ஆளே காணுமே அப்படின்ட்டு. எங்கேயும் போல, இங்கே தான் இருந்தேன். பட் செம்ம பிஸி லைஃப்ல. ஸோ அதனால வீடியோ போட முடியல. அது மட்டும் இல்லை, யூடியூப்பை திறந்தா இப்போ எங்கே பார்த்தாலும் வீடியோ தான். நான் இப்படி வெயிட் குறைச்சேன், அப்படி வெயிட் குறைச்சேன், இதை குடிங்க, அதை சாப்பிடுங்கன்ட்டு ஏகப்பட்டது வந்துருச்சு. பார்த்து பார்த்து எனக்கே ரொம்ப சலிப்பா போச்சு. நம்ம என்னதான் பண்றது, இதை நம்ம நிறைய வாட்டி சொல்லியாச்சு, ஆனாலும் புதுசு புதுசா வீடியோ வந்துட்டே இருக்கே. சரி ஓகே அப்படின்னு கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டேனே வச்சுக்கோங்களேன். ஏன்னா நிறைய சொல்லியாச்சு, இதுக்கப்புறம் திரும்ப சொல்லி சொல்லி போர் அடிக்க விரும்பல அப்படின்ட்டு நான் வீடியோ போடுறதே நிறுத்திட்டேன். பட் அதுக்கப்புறம் நிறைய மெசேஜஸ் வர ஆரம்பிச்சுது. நான் இந்தியா வந்திருந்தேன் லாஸ்ட் டைம், சென்னை வந்திருந்தப்ப நிறைய பேர் என்னை நேரில் பார்த்தப்போ, நீங்க நிலா தானே, உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன்னு, ஏன் வீடியோ போடுறதில்ல, வீடியோ போடுறது கேட்டு நிறைய பேர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அப்பதான் நான் நினைச்சேன், சரி நம்மளையும் ஒரு ஆளா மதிச்சு 2 lakh subscribers நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, கொஞ்சமாவது அதுக்கு மரியாதை கொடுக்க வேணாமா? ஸோ நான் வீடியோ போட திரும்ப ஆரம்பிக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இதான் முதல் வீடியோ, ரொம்ப நாள் கழிச்சு போடுறேன். எவ்வளோ வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக போட முடியும் நான் ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா? பட் இப்போ நிறைய சேனல்ஸ் வந்துருச்சுங்க. ஸோ உங்களுக்கு இது பிடிக்கல, நான் பேசுறது ரொம்ப அருவியாக இருக்குன்னா தயவு செஞ்சு க்ளோஸ் பண்ணிடுங்க, பரவாயில்ல. ஸோ நான் வந்து இன்னைக்கு என்ன பேச போறேன் அப்படின்னா, நம்மளோட டெய்லி லைஃப் ஸ்டைலில் எப்படி வெயிட் லாஸை கொண்டு வருது அப்படின்றத பற்றி தான் பேச போகிறேன். இது முழுக்க முழுக்க பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க. நான் வந்து எந்த புக்கு படிச்சிட்டோ கோர்ஸ் படிச்சிட்டோ நான் வந்து உங்களுக்கு எதுவுமே சொல்லலை, ஜஸ்ட் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர்கிட்ட பேசுனதோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் இன்னைக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? ஸோ முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் லாஸ் அப்படின்னு ஆப்பா வெயிட் லாஸ் பண்ண போகிறோமா அப்படின்ட்டு ஒரு பெரிய மலை மாதிரி நினச்சிக்காதீங்க. நிறைய பேர் வந்து புது ஷூ வாங்குறது, அதுக்கு வந்து ஒரு சார்ட் போடுறது, ஏகப்பட்டது பண்ணுவாங்க. ஆனால் கடைசியில் 2 நாளில் ஊற்றி மூடிட்டு எடுத்து வச்சிருவாங்க. ஸோ இதுதான் நம்ம லைஃப்ல நிறைய பேர் நடக்கிற விஷயம். ஸோ நான் என்ன சொல்வேன்னா, வெயிட் லாஸ்ன்றது ஒரு பெரிய விஷயமா பார்க்கவே பார்க்காதீங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னே நினைக்காதீங்க. ஆனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, லைஃப்ல சின்ன சின்ன சேஞ்சஸ் கொண்டு வர பாருங்க, ஓகேங்களா? இப்போ நீங்கள் இன்னைக்கு உட்காந்துட்டு இருக்கீங்க, நைட்டி போட்டுட்டு இருக்கீங்க. நான் ஒரு சின்ன அட்வைஸ் கொடுக்குறேன், இனிமேல் நைட்டி போடாதீங்க மார்னிங்ல. ஏன்னா நம்ம நைட்டி போட்டுட்டு இருந்தா நம்ம வெளியில எங்கேயும் போறதுக்கு நமக்கு வாய்ப்பே வராது. ஒரு கடைக்கு போகணும்னா கூட நம்ம எந்திரிச்சு போக மாட்டோம், வீட்டில் இருக்கிற பசங்களை அனுப்புவோம். ஸோ நம்ம சோம்பேறித்தனம் எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நைட்டி போடுறது தான். இது வந்து ஒரு சின்ன சேஞ்ச் தான். வீட்டில் வந்து ஒரு குர்தாவோ இல்லை ட்ராக் சூட்டோ போட ஆரம்பிங்களேன். ஒரு கடைக்கு போகணும் அப்படின்னா டக்கு நீங்களே போய் பால் வாங்கிட்டு வருவீங்க, வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு ஏவ மாட்டீங்க. ஸோ அதுவே ஒரு சின்ன வாக்கிங் தானே. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ண கற்றுக்கோங்க. இது வந்து பெரிய நீங்கள் வெயிட் லாஸ் வந்து நாளைக்கே 5 கிலோ குறைவீங்க நான் சொல்ல வரல. பட் இந்த சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் லாங் லாஸ்டிங் சேஞ்சஸ், அதாவது நிரந்தரமான நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். இதனால தான் நமக்கு எடை குறையும். ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு மாதம் விறு விறு விறுன்னு ஜிம் போய் நடப்பீங்க, எடையை கூட குறைக்கலாம், 2 கிலோ 3 கிலோ குறையலாம். திரும்ப என்ன பண்ணுவீங்க, திரும்ப சாப்பிட ஆரம்பிப்பீங்க, ரெகுலர் லைஃப் ஸ்டைலுக்கு வருவீங்க, அப்போ திரும்ப எடை கூடிடும். ஸோ இதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஸோ ஒரு வெயிட் லாஸ் ரெஜிம் ஒரு 30 days 60 days நான் வெயிட் லாஸ் பண்ண போகிறேன்னு நினச்சி ஆரம்பிச்சிங்கன்னா ஒர்க் அவுட்டே ஆகாது, எழுதி வச்சுக்கோங்க. இது வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்டேயும் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம்.
ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா சின்ன சின்ன சேஞ்சஸ் மேக் பண்ண ஆரம்பிங்க. ஸோ நான் என்ன பண்ணேன் என் லைஃப்லனா, நான் பண்ண ஒரு சின்ன சேஞ்ச் சொல்கிறேன். நீங்கள் என்ன சேஞ்ச் பண்ணீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளை விட பயங்கர எக்ஸ்பீரியன்ஸு, எடெல்லாம் 10-15 கிலோ குறைச்சவங்களாம் இருப்பீங்க. ஸோ நீங்கள் பண்ண சின்ன சின்ன சேஞ்சஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் பண்ண முதல் சேஞ்ச் தாங்க, நைட்டி போடுறது மார்னிங்கில் அவாய்ட் பண்ண ஆரம்பித்தேன். அது பெரிய சேஞ்சாக எனக்கு தோணுச்சுங்க. ஏன்னா எனக்கு வந்து எப்படின்னா போர் அடிக்குது, நம்ம வாக்கிங் போகலாம் அப்படின்னு நினச்சோன்னா இந்த நைட்டி போட்டிருக்கோமே இதை போய் சேஞ்ச் பண்ணிட்டு நடக்கணுமா, கம்ஃபர்டபுளாக இருக்குப்பா இப்படியே இருப்போம், அதுதான் தோணும். ஸோ அதுதான் முதல் சேஞ்சு. ரெண்டாவது சேஞ்ச் வந்து வாக்கிங் பண்ணுறத ஒரு ஹாபியாக நான் மாற்றிட்டேன். எப்படி வந்து சில லேடிஸ்க்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னா சரி கொஞ்சம் போய் விண்டோ ஷாப்பிங் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு பை தூக்கிட்டு கிளம்பிடுவோம். போயிட்டு எந்த பொருளும் வாங்க மாட்டோம், சும்மா கடையை ஒரு 4 கடை ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாவே ஒரு பெட்டராக ஒரு ஃபீல் ஆன மாதிரி இருக்கும். ஏதோ நம்மளே வந்து வெளியில் போய் சுதந்திரமாக சுவாசித்த ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ அவ்வளோதான். அந்த மாதிரி தான் நான் வாக்கிங்கே எடுத்துப்பேன். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, இல்லை வந்து ரொம்ப போராக இருக்குது, இல்லை வந்து ரொம்ப கவலையாக இருக்குது, ஃபேமிலியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா நானும் என் ஹஸ்பண்டெல்லாம் சரி வா நம்ம வாக்கிங் போவோம் அப்படின்ட்டு கிளம்பிடுவோம். வாக் பண்ணிட்டு வந்தோடனே ஏதோ நம்ம பிரச்சனையை சால்வ்லாம் பண்ண முடியாது, பட் ஒரு ஃபீலிங் இருக்கும், சரி ஓகே நம்ம சமாளிக்கலாம், it's okay அப்படின்னு. அது இல்லாமல் நிறைய பேரை பார்ப்போம் வாக்கிங் போகும்போது, அவங்கக்கிட்ட பேசுவோம். ஸோ இதெல்லாமே நம்ம மைண்டை சேஞ்ச் பண்ணுவோம். ஸோ வாக்கிங்கை ஒரு ஹாபியாக நீங்கள் மாற்றிக்கோங்க. தினமும் இப்போ எப்படி நீங்கள் டெய்லி 9 மணிக்கு ஒரு சீரியல் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களோட டெய்லி ஹேபிட் ஆகிடுச்சுல, அதை நீங்கள் மாற்றிக்கவே முடியாது. அந்த மாதிரி டெய்லி 6 மணிக்கு வாக்கிங் போகிறதோ இல்லை 5 மணிக்கு காலையில் எழுந்து வாக்கிங் போகிறதோ எந்த ஹேபிட் வேணால் வச்சுக்கோங்க, பட் அதை ஒரு ஹேபிட்டாக மாற்றிக்கோங்க. அப்போ அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க நீங்கள் ஃபாலோ பண்ண. அதுதான் நான் என்னோட லைஃப்பில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், இவ்வளோ தான் நான் சொல்லி முடிச்சுறேன், வீடியோ ரொம்ப லென்த்தாக இழுக்கலாம் மாட்டேன். அடுத்த சின்ன விஷயம் என்னன்னா டின்னரை கம்மியாக சாப்பிட்றது. இதை வந்து மைண்ட் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. டின்னருன்றது நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம்லாம் கிடையாது. பிரேக்ஃபாஸ்ட் தான் ரொம்ப ஒரு நாளில் தேவையான ஃபுட்டு. டின்னரை வந்து நம்ம கட் பண்ணாலும் பண்ணிக்கலான்ற மைண்ட் செட் வந்துருச்சுனாவே நம்ம கம்மியாக சாப்பிட ஆரம்பிப்போங்க. ஏன்னா நம்ம என்னன்னா சின்ன வயசுலேயே நம்ம அம்மா சொல்லி சொல்லி வளர்த்துறாங்க, 3 வேளை சாப்பிடணும், 3 வேளை நல்லா சாப்பிடணும், இல்லைன்னா பசிக்கும் கால் நைட்டு. அந்த மாதிரி நம்ம மைண்ட் செட் ஆகிட்டதால டின்னர்னு வந்தாவே நம்ம வந்து ஒரு 4 சப்பாத்தி 3 தோசை இப்படி பழகிட்டோம். ஸோ அப்படிலாம் பண்ணாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். முதல்ல சீக்கிரமாக சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் கம்மியாக சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் முடிஞ்சால் பழமாக சாப்பிட்ருங்க ஒரு 6 மணிக்கா. அப்போ டின்னர் வேலை ரொம்ப சுலபமாக முடிஞ்சிடும். ஸோ அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது நான் ட்ரை பண்ணியும் எனக்கு நிறைய சேஞ்சஸ் இருக்குது. அதனாலையும் எனக்கு எடை வந்து ரொம்ப ஏறாமல் நான் பார்த்துக்கிட்டேன். ஸோ டின்னர் ஒன்று, வாக்கிங் ஒன்று, இதை வந்து அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இது ரெண்டுத்தையும் விடவாதீங்க. இன்னொன்று நிறைய பேர் சொல்கிற விஷயம் தண்ணி குடிக்கிறது. ஸோ தண்ணி குடிக்கிறது நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது, வெயிட் லாஸ்க்கும் நல்லது. ஏன்னா நமக்கு வந்து பாடி நல்லா ஃப்ரீயாக இருக்கும், உங்களுக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்காது, ஸ்கின் நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாமே ஒரு வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணுற விஷயம் தான். ஸோ நான் என்ன சொல்வேன்னா, நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ரொம்ப யோசிச்சா அது பெரிய மலை மாதிரி ஏதோ ஒரு கிடைக்கவே முடியாத ஒரு விஷயம் மாதிரி நமக்கு தோணும். பட் வெயிட் லாஸ் பற்றி யோசிக்காதீங்க, சின்ன சின்ன சேஞ்சஸ் மேக் பண்ணலாம் அப்படின்னு ஆரம்பிங்க. கண்டிப்பாக நீங்களும் ஈஸியாக எடையை குறைக்க ஆரம்பிச்சிருவீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்கு வீடியோ. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது டாபிக்ஸ் பேசணும் இல்லை சப்ஸ்கிரைபர்ஸோட ஸ்டோரி ஷேர் பண்ணால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரீச் பண்ணுறேன். ஓகேங்களா? Bye friends.